யாருக்குமே தீங்கு செய்யக்கூடாது என்று வாழ்வதுதான் என்றால், நீ ஒரு அறையில் இருக்கும் பொழுது அந்த இடத்தில் விஷம் பொருந்திய நாகப்பாம்பு இருந்தால் அதற்கு அதை கொன்றால் தீங்கு நேரும் என்று அதை கொல்லாமல் விட்டு விடுவாயா என்று கேட்கிறார். உடனே அந்த பையன் சொல்கிறான், அவன் எவ்வளவு அழகாக சொல்கிறான் பாருங்கள். சுவாமி, எனக்கு தெரியாது அதை கொல்லலாமா கூடாதா என்று. நான் உடனே உங்களிடம் வேண்டிக் கொள்வேன். நான் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியவில்லை. நான் என்ன செய்ய வேண்டுமோ அதை நீங்கள் செய்யுங்கள், எனக்கு வழிகாட்டுங்கள் என்று வேண்டிக் கொள்வேன் என்று சொன்னவுடன் பகவான் ஒரு புன்சிரிப்போடு தன் கைகளை தூக்கி அந்த குழந்தையை ஆசிர்வதிக்கிறார்.